Hello friends, welcome to Kalvi T V. So நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸில் நவம்பர் மந்தோடைய முக்கியமான டாபிக்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இதுவரை ஒரு நாலு எபிசோடு வந்து நம்ம நவம்பர் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து முடிச்சாச்சு. ஸோ இப்போது இந்த ஐந்தாவது எபிசோடில் நம்ம வந்து தமிழ்நாடு சம்மந்தமான முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு அடுத்த எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு எபிசோடில் நம்ம அஞ்சு எபிசோடில் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்குறோமோ ஸோ அதெல்லாமே சேர்த்து முக்கியமான எம்சிக்யூ வந்து நம்ம அடுத்த செஷனில் வந்து பார்ப்போம். ஸோ அதனால் எல்லாருமே என்ன பண்ணுங்கள், ப்ராப்பராக வந்து இதுவரை அந்த நவம்பர் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸை ரிவைஸ் வந்து பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நெக்ஸ்ட் செஷனுக்கு வந்து நீங்கள் வாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுடைய கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொஞ்சம் ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா முக்கியமான நிகழ்வையும் நம்ம வந்து படிச்சுக்க வேண்டியது ரொம்ப கட்டாயமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் நவம்பர் மாதம் நடந்த விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான முதல் டாபிக் என்ன அப்படின்னா, ஸோ விருதுநகருக்கு பக்கத்தில் உள்ள ஸோ விருதுநகருக்கு பக்கத்தில் உள்ள விஜய கரிசல் குளம். ஸோ விருதுநகருக்கு பக்கத்தில் உள்ள விஜய கரிசல் குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல அகழாராய்ச்சி வந்து பண்ணியிருக்காங்க. எங்கே? விஜய விஜய கரிசல் குளம். ஸோ விஜய கரிசல் குளம் அப்படிங்கிற இந்த சைட் எங்கே இருக்குது? இது வந்து விருந விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சைட்டு. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அகழாராய்ச்சி ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கு. இந்த இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஆண்டுகள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு இடம். ஸோ அதனால் இந்த இடத்துல இருந்து ஒரு ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையான கற்கள் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கற்கள் வந்து மக்கள் எதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து அவங்க அவங்களுடைய ஜுவல்லரிஸில், ஸோ அவங்களுடைய நகைகள் இருக்குல்ல, அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய நகைகளில் இந்த கற்கள் வந்து பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இந்த இந்த விஜய கரிசல்குளம் அப்படிங்கிற இந்த இடத்துல நடந்த அகழாராய்ச்சியில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எட்நூறு, ஓகேங்களா, இரண்டாயிரத்தி எட்நூறு சின்ன சின்ன விஷயங்கள், கோல்டு காயினாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த களிமண்ணால் ஆன பொம்மைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இந்த இடத்துல கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறதான் மோஸ்ட்லி கேட்குறாங்க. ஸோ ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் இந்த அகழாராய்ச்சி பற்றி கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு சைட்டை கொடுத்துட்டு இந்த சைட் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, ஒரு நாலஞ்சு விஷயம் கொடுப்பாங்க, கோல்டு சில்வர் இந்த மாதிரி ஒரு நாலு விஷயம் கொடுத்துட்டு இதில் இந்த பர்டிகுலர் சைட்டில் என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ அப்போது நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த விஜய கரிசல் குளம் அப்படிங்கிற இந்த அகழாராய்ச்சி தலம் வந்து எங்கே இருக்குது? இது விருதுநகர் மாவட்டத்திற்கு மிக அருகில் உள்ள ஒரு தலம் தான் வந்து விஜய கரிசல் குளம். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தமிழ்நாடு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹீட் வேவ், ஸோ வெப்ப அலைகள் இருக்கு இல்லையா? ஸோ தமிழ்நாடு வந்து வெப்ப அலைகளை மாநிலத்தோடைய அறிவிக்கப்பட்ட ஒரு பேரிடராக அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமான நியூஸ். ஓகேங்களா? ஸோ தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வெப்ப அலைகள் வந்து மாநிலத்தோட தமிழா தமிழகத்துடைய ஒரு அறிவிக்கப்பட்ட ஒரு டிசாஸ்டர், அறிவிக்கப்பட்ட ஒரு பேரிடராக அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இப்போது தமிழ்நாட்டில் இது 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 அறிவிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மேலெலாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வெயில் வந்து ரொம்ப உச்சத்தை உச்சத்தில் இருந்துச்சு. உதாரணமாக நீங்கள் மதுரை, காஞ்சிபுரம், ஈரோடு, கரூர் இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா வெயிலுடைய தாக்கம் வந்து நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலே ரொம்ப கொடூரமாக வெயில் வந்து அடிச்சிச்சு. ஸோ இதனால் அங்கே உள்ள மக்கள் வந்து நிறையா வந்து பாதிக்கப்பட்டாங்க. நிறையா பேரால் வேலைக்கு வந்து போக முடியல. ஸோ நிறைய பேருக்கு வந்து நிறைய உடல் பாதிப்புகள்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. ஓகேவா? ஸோ அப்போது இந்த இதனால தான் என்னென்னா வருஷம் வருஷம் இந்த கிளைமேட் சேஞ்சினால டெம்பரேச்சர் வந்து ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதனால தமிழ்நாட்டிலையும் வந்து இந்த டெம்பரேச்சர் வந்து நிறைய இடத்துல ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஹீட் வேவை ஹீட் வேவ் வெப்ப அலைகளை வந்து மாநிலத்துடைய அறிவிக்கப்பட்ட பேரிடராக மாற்றிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து ஹீட் வேவ் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒரு இடத்துல இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து நார்மல் டெம்பரேச்சரை தாண்டி ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து கூடுது. இப்போ நார்மலாக சென்னையில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் தான் முப்பத்தஞ்சு டிகிரி தான் வந்து வெயில் அடிக்குது அப்படின்னா சப்போஸ் அது ஒரு நாற்பது டிகிரியாக மாறிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்ன பேரிடர், அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த ஹீட் வேவ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ சமவெளியில் டெம்பரேச்சர் நாற்பது தாண்டக்கூடாது. அதே மாதிரி வந்து மலைப்பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து முப்பத்தஞ்சு தாண்டுச்சு அப்படின்னா அது என்ன ஹீட் வேவ் அப்படிங்கிறது. ஸோ அப்போது இந்த அரசு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஹீட் வேவை வெப்ப அலைகள் வந்து ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் டிசாஸ்டர் அறிவிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இதனால இன்னுமே யாராச்சும் இந்த ஹீட் வேவ்னால வெப்ப அலைகள்னால இதோட தாக்கத்தினால யாராச்சும் இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு லட்சம் ரூபாய் வரை அரசாங்கம் இழப்பீடு கொடுப்பாங்க. ஸோ நார்மலாக ஒரு ஒரு பேரிடரில், ஒரு இயற்கை பேரிடர்லையோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு பேரிடரில் ஒரு நபர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ அரசாங்கம் காசு கொடுக்கணும், அவங்களுக்கு அரசாங்கம் நாலு லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு கொடுக்கணும். ஸோ அதனால் இனிமேல் ஹீட் வேவ்னால யார் யாரெல்லாம் இறந்து போகிறாங்களோ ஸோ அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க, நான்கு லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடு கொடுக்க வந்து போகிறாங்க. ஸோ இதை வந்து எதில் எந்த ஆக்டில் நோட்டிஃபை டிசி டிசாஸ்டர் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா disaster management twenty fif two thousand five. So இரண்டாயிரத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்ட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஒரு இயற்கை பேரிடராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ், நல்லா நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து தமிழ்நாடுடைய எலக்ட்ரோல் த இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய அந்த வாக்கு எத்தனை மக்களுக்கு வந்து வாக்கு இருக்குது, அதே மாதிரி வந்து எங்கே உள்ள மக்களுக்கு வந்து ஓட்டு சதவீதம் அதிகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக டேட்டா எடுத்தாங்க. ஸோ அதில் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது இந்த தமிழ்நாட்டுடைய அந்த எலக்ட்ரோல் லிஸ்ட் இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலில் புதுசாக எத்தனை நபர்கள் வந்து ஆட் ஆயிருக்காங்க அப்படின்னா புதுசாக நாலு லட்சம் ஓட்டர்ஸ். ஸோ நாலு லட்சம் வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய அந்த வாக்காளர் பட்டியலில் புதுசாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த கடைசி ஒரு வருஷத்தில் மட்டும் எத்தனை நபர்கள், நாலு லட்சம் நபர்கள் வந்து புதுசாக சேர்க்க வந்து பட்டிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் தமிழ்நாட்டுடைய வாக்காளர் எண்ணிக்கை எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா ஆறு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம். எவ்வளோ? ஆறு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்காங்க. ஸோ இதில் ஒரு இது என்ன அப்படின்னா women outnumbering men by eleven lakhs. So இதில் வந்து பெண்கள் எவ்வளோ வா பெண்கள் வாக்காளர்கள் எவ்வளோ, ஆண் வாக்காளர்கள் எவ்வளோ அப்படிங்கிற அந்த ரேஷியோ எடுத்தோம் அப்படின்னா ஆண்களை காட்டிலும் பதினோரு ஆண்களை காட்டிலும் லெவன் லேக்ஸ் ஆண்களை காட்டிலும் பதினோரு லட்சம் வந்து பெண்கள் அதிகமாக இருக்காங்க. அந்த ஓட்டிங் இதில் ஆண்களை காட்டிலும் ஆண்களை கம்பேர் பண்ணும்போது பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு லட்சம் பெண்கள், எத்தனை பெண்கள்? பதினோரு லட்சம் பெண்கள் வந்து அதிகமாக வந்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலே வந்து எந்த தமிழ்நாட்டிலே வந்து எந்த தொகுதியில் ஓட்டர் வந்து அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில். ஸோ தமிழ்நாட்டில் வந்து செங்கல்பட்டில் தான் வந்து ஓட்டர் வந்து அதிகமாக இருக்காங்க. ஆறு புள்ளி ஏழு லட்சம் ஆறு புள்ளி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து இதில் தான். அதே மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கிறது எங்கே அப்படின்னா நாகப்பட்டினத்தில் கிளிவேலூர். ஸோ நாகப்பட்டினத்தில் கிளிவேலூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து வாக்காளர்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஏழு எழுபத்தி மூணாயிரம் வாக்காளர்கள் மட்டும்தான் இங்கே வந்து இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அவங்களுடைய வாக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா அவங்களுடைய வாக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்பதாயிரம் வாக்கு, எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகள் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளுக்கு வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதான் வந்து தமிழ்நாட்டுடைய இப்போ ரீசெண்ட் வாக்காளர் பட்டியலுடைய அப்டேட் தான். ஸோ அடுத்து தமிழக அரசாங்கம் ஒரு முக்கியமான திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, பாதம் பாதுகாப்போம் திட்டம். என்ன திட்டம்? பாதம் பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து ரீசெண்டாக தமிழக அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது யாருக்காக உள்ள திட்டம் அப்படின்னா டயபெட்டிக்ஸ் பீப்புளுக்காக உள்ள ஒரு திட்டம். யாருக்காக உள்ளது? டயபெட்டிக்ஸ் பீப்புளுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா பாதம் பாதுகாப்போம் அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்கள் ரிலேஷனில் யாருக்காச்சும் டயபெட்டிக்ஸ் வந்துருந்துச்சுன்னா அப்படின்னா தெரியும். ஸோ மெயினாக டயபெட்டிக்ஸ் வந்தவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு புண்ணு வந்தாலும் அது ஈஸியாக வந்து ஆறாது. அது இல்லாமல் கால்லெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ ஏற்பட்டுருச்சு அப்படின்னா என்ன ஆகும், அது அப்படியே பெருசாகிட்டே போய் நிறைய பேத்துக்கு வந்து விரல்கள்லாம் எடுத்திருப்பாங்க. இதனால் இந்த பாதத்தில் ஏதாச்சும் இஷ்யூ வரதுனால அவங்களுக்கு புண்ணு இல்லை சம்திங் பொக்கலெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ஒரு பெரிய புண்ணாகி அவங்களுக்கு கால் எடுக்கிற மாதிரி வரும். சில பேருக்கு வந்து விரல் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ அதனால சர்க்கரை நோய் உள்ள நபர்களுக்கு வந்து கால் வந்து பாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அப்போது இந்த பாதம் பாதுகாப்பு திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டயபெட்டிக்ஸ் உள்ள ம மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதத்தில் ஏதாச்சும் நோய் ஏற்படுது, ஏதாச்சும் ஒரு இஷ்யூ ஏற்படுது அப்படின்னா அதை ஒவ்வொரு அதை தடுக்கிறதுக்காக ஒவ்வொரு கிராமங்களே உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு இல்லையா, அதில் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி மாவட்டங்கள் உள்ள ஹாஸ்பிட்டலில், அதேமாதிரி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காக ஒரு திட்டம் தான் என்னென்னா இந்த பாதம் பாதுகாப்போம் திட்டம். ஓகேங்களா? So aims to identify and prevent diabetics foot conditions early. இந்த இந்த டயபெட்டிக்ஸ்னால் ஏற்படக்கூடிய அந்த பாத சம்மந்தமான நோய்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே ஏர்லியாகவே கண்டுபிடிச்சி அந்த நபர்களுக்கு, இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சிகிச்சைகள் வந்து கொடுக்குறாங்க. அதுக்காக உள்ள திட்டம் என்ன இந்த திட்டம். இது மூலியமாக வந்து அரசாங்கத்துடைய எல்லா பிரைமரி ஹெல்த் சென்டரு, அரசாங்கத்துடைய டிஸ்ட்ரிக்ட் உடைய ஹாஸ்பிட்டல்ஸு, தென் முக்கியமான மெடிக்கல் காலேஜ், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டத்துக்காக ட்ரைனிங் வந்து இந்த திட்டத்துக்காக ட்ரீட்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. பாதம் பாதுகாப்போம் திட்டம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா A S I, so archaeological survey of India இருக்காங்க இல்லையா, அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு இடத்துல வந்து அகழாராய்ச்சி வந்து பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ஆமூர். ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே இருக்குது? ஆமூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல. இது வந்து இருபதாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு இடம். ஓகேங்களா? அந்த ஆமூர் அப்படிங்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு இடம் தான் ஆமூர் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆமூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. ஸோ செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் என்ன ஆமூர் அப்படிங்கிற இந்த ஒரு அகழாராய்ச்சி தலம். ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நம்மளுடைய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, நம்மளுடைய தொல்லியல் துறை இருக்கு இல்லையா, அவங்க திரும்ப அகழாராய்ச்சி வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இது எங்கே இருக்குது? செங்கல்பட்டு கிட்ட இருக்குது. அதே மாதிரி எந்த ஆற்றோடைய கரையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாலாரோடைய கரையில் இருக்குது. எங்கே? பாலாறு ரிவர் இருக்கு இல்லையா, பாலாறு. ஸோ பாலாரோடைய கரையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடம் தான் என்னென்னா ஆமூர் அப்படிங்கிற இந்த இடம். ஓகேவா? ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது ஏக்கர் பரப்பளவை கொண்ட இடம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அகழாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்போ திரும்பவும் என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஆமூர் அப்படிங்கிற இடத்துல அகழாராய்ச்சி பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான அகழாராய்ச்சி பண்ணுற தலங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நதிக்கரையில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கீழடின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா கீழடி வந்து எங்கே? ஸோ கீழடி வந்து வந்து வைகை நதியோடைய கரையில் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த வெம்பக்கோட்டை இருக்கு இல்லையா, வெம்பக்கோட்டை வந்து வைப்பார் ஆற்றங்கரையில் வந்து இருக்கும். அது அதே மாதிரி இந்த ஆமூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலாறு இருக்கு இல்லையா, பாலாறுடைய ஆற்றங்கரையில் இருக்குது. ஸோ இதே மாதிரி இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான தொல்லியல் தலங்கள் எல்லாமே வந்து எந்த ஆற்றோடைய கரையில் இருக்குது அப்படிங்கிறத நல்லா வந்து பார்த்துங்க. இதுல இருந்தும் கேள்விகள் வந்து கேட்கலாம். ஸோ கேள்விகளை கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகும் நினச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயத்திலிருந்தும் கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ அடுத்து தமிழ்நாடு பார்த்தீங்க அப்படின்னா aim to clear forest of Senna saptabilis. So Senna saptabilis அப்படிங்கிறது என்னன்னா இது வந்து ஒரு invasive species. So invasive species அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, வெளிநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தாவரங்க. இப்போ சீமை கருவேலம்லாம் இருக்கு இல்லையா, கருவு மரம். இந்த கருவு மரம் பார்த்தீங்கன்னா இன்வேசிவ் ஸ்பீசிஸ் தான். அது வந்து தமிழ்நாட்டோட நேட்டிவ் பிளான்ட் கிடையாது. இது வந்து நமக்கு வந்து வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்கா, ஆப்பிரிக்காவிலேருந்து வந்த தாவரங்கள் தான் இந்த தாவரங்கள் எல்லாமே. ஸோ இதே மாதிரி நிறையா தாவரங்கள் வந்து இருக்குது. அதில் ரொம்ப ஒரு முக்கியமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய அந்த என்வரான்மெண்ட்டுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு தாவரம் என்ன அப்படின்னா இந்த சென்னா செப்டா சென்னா செப்டா பிலிஸ் அப்படிங்கிற இந்த தாவரம். என்னது? சென்னா செப்டா பிலிஸ் அப்படிங்கிற இந்த தாவரம். இது வந்து ஒரு இன்வேசிவ் ஸ்பீசிஸ். எந்த நாட்டிலிருந்து வந்த தாவரம்? இது வந்து சவுத் அமெரிக்கா. எங்கே? சவுத் அமெரிக்காவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு தாவரத்துடைய பேர் தான் என்ன அப்படின்னா இந்த சென்னா செப்டபிலிஸ் அப்படிங்கிற இந்த தாவரம். ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா மித்த அந்த ஏரியாவில் வாழக்கூடிய மித்த அனிமல்ஸாக இருக்கட்டும், இல்லை மித்த பிளான்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பா இந்த தாவரமான நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஸோ அதனால இந்த தாவரத்தை வந்து அழிக்க போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வ்ல இந்த தாவரத்தை அழிக்க போகிறாங்க. ஸோ இன்னும் ஒரு பன்னெண்டு மாதத்தில் இந்த தாவரத்தை முற்றிலும் அழிக்க போகிறதா நம்மளுடைய நம்மளுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, அவங்க வந்து நம்ம சுப்ரீம் நம்மளோட ஹைகோர்ட்டுக்கு இன்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னா செப்டபிலிஸ். ஓகே, ஸோ அடுத்து Tamil Nadu fellowship for tribal research. So இந்த ட்ரைபல் ரிசர்ச் பண்ணுறாங்க இல்லையா, இந்த பழங்குடியின மக்களை பற்றி ரிசர்ச் பண்ணுற ரிசர்ச்சர்ஸ் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசாங்கம் வந்து சில ஸ்காலர்ஷிப் சில இன்சென்டிவ்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா? So Tamil Nadu fellowship for tribal research support seventy scholars studying tribal communities. ஓகேங்களா? ஸோ த கிட்டத்தட்ட ஒரு எழுபது நபர்கள் இந்த ட்ரைபல் கம்யூனிட்டியுடைய அவங்களுடைய ஹேபிட்டேட்டு அவங்கள பற்றின ஆராய்ச்சி பண்ணுற ஒரு எழுபது நபர்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஒரு ஃபெலோஷிப் ஸ்கீம் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. இதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மாதம் மாதம் ஒரு உதவித்தொகை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த எழுபது பேர்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து டாக்டரேட் பண்ணுறாங்க, நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன பண்ணுறாங்க, பிஹெச்டி வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து யூஜி பிஜி வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் ஒவ்வொரு ஸ்காலர்ஸ்க்கும் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரம் ஒரு மாதத்துக்கு. ஸோ ஒரு மாதத்துக்கு இருபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற அடிப்படையில் மொத்தம் எத்தனை மாதத்துக்கு, ஸோ மொத்தம் மூணு மாதத்துக்கு வந்து இந்த ஃபெலோஷிப்க்கு உள்ள உள்ளவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து ஃபண்டு வந்து ப்ரொவைட் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? So while stipend are awarded ten thousand for six month. The program aims to encourage academic research on tribal culture, tribal socio economic issue. So இது எதுக்காக பழங்குடியின மக்களுடைய அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக. அதே மாதிரி பழங்குடியின மக்கள் வந்து என்னென்ன மாதிரியான சோசியல் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்க என்னென்ன மாதிரியான சமூக பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இந்த திட்டம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அடுத்து தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய அந்த டேக்ஸ் கலெக்ஷன் இருக்குல்ல, தமிழ்நாட்டு அரசாங்கம் கலெக்ட் பண்ணுற அந்த டேக்ஸோடைய சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? தமிழ்நாட்டுடைய அந்த வரி சம்மந்த வரி சம்மந்தமான அந்த அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு. ஸோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளோ? பதினாலு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய டேக்ஸ் ரெவன்யூ, தமிழ்நாட்டுடைய டேக்ஸ் ரெவன்யூ வந்து பதினாலு பர்சன்டேஜ் மத்திய அரசு இந்த மாதிரி யாரையும் சாராமல் தமிழக அரசாங்கம் மட்டும் ஜென்ரேட் பண்ணக்கூடிய டேக்ஸ் உடைய மதிப்பு வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது பதினாலு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ எவ்வளோ? கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கோடி. எவ்வளோ? எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு கோடி என்ன பண்ணுறாங்க நம்மளுடைய தமிழக அரசாங்கம் டேக்ஸ் வந்து வசூலிக்கிறாங்க. ஓகேவா? இது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல ஃபஸ்ட்டு குவார்ட்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இது பண்ணுறதுக்கான காரணம் வந்து G S T. So state G S T rate இருக்கு இல்லையா, ஸோ ஸ்டேட் ஜிஎஸ்டியோட கலெக்ஷன் வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாடுடைய அந்த டேக்ஸ் கலெக்ஷனோட எத்தனை பர்சன்டேஜ், ஸோ ஓவராலாக வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது பதினாலு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்து நம்ம தமிழக அரசு அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான திட்டம் தான் என்ன அப்படின்னா இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. என்ன திட்டம்? இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படிங்கிறது நம்ம தமிழக அரசாங்கத்துடைய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம். ஸோ இந்த ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஸோ ஆக்சிடென்ட் ஆகி யார் யாரெல்லாம் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு அரசாங்கம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு சில இன்சூரன்ஸ் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அதுக்கான கண்டிஷன் என்ன அப்படின்னா அவங்கள அடிபட்ட நபரை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே, ஸோ நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ப்ரொவைட் பண்ண ஒரு ஹாஸ்பிட்டல் போய் சேர்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து அரசாங்கமே கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான காசை யாரே ஏற்றுக்கிறா? அரசாங்கமே வந்து ஏற்றுக்கிறாங்க. ஸோ இதுவரை இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு எவ்வளோ வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் நம்மளுடைய அரசாங்கம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது அந்த ஒரு லட்சம் ரூபாயை இரண்டு லட்சம் ரூபாயை அரசாங்கம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து கேள்வி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தெட்டில் எவ்வளோ வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ எவ்வளோ கொடுக்குறாங்க? இரண்டு லட்சம் ரூபாய் வந்து அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? So since its launch in December twenty twenty one, the scheme has supported over three lakh beneficiary with expenditure of two sixty one crore. So இந்த திட்டம் வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். எப்போ ஆரம்பித்தாங்க? டிஎம்கே கவர்மெண்ட் வந்து புதுசாக ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா, டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ இதுவரை இந்த ஸ்கீமில் எத்தனை மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் மக்கள். எவ்வளோ? மூன்று லட்சம் மக்கள். கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஸ்கீம்ஸ் மூலியமா இந்த ஸ்கீம் மூலியமா பயன் வந்து அடைஞ்சிருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து நியூ இமெயில் பாலிசி. ஸோ தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு புதிய இமெயில் கொள்கை, மின்னஞ்சல் கொள்கை, இமெயில் பாலிசி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பாலிசி யாருக்காக அப்படின்னா கவர்மெண்ட்டோடைய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ கவர்மெண்ட்டோடைய ஸ்டாஃப்ஸ்க்காக கொண்டு வந்திருக்க ஒரு பாலிசி தான் என்ன அப்படின்னா இந்த email policy, new email policy அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாலிசி. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போது அரசாங்கத்தோட இமெயில், இப்போ கவர்மெண்ட்டில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அந்த அந்த நபர்கள் எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் வந்து இமெயில் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஃபீஷியல் கவர்மெண்ட் இமெயிலை யாரும் தப்பாக தப்பான நோக்கத்துக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. அது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்தவரை one point ten lakh, so கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நபர்கள், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் எம்ப்ளாயர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழக அரசாங்கத்துடைய அஃபீஷியல் மெயில் ஐடி யூஸ் பண்ணுறாங்க. தமிழக தமிழக அரசாங்கத்துடைய அந்த டொமைனுடைய மெயில் ஐடி வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மெயில் ஐடியை எந்த தவறான காரணத்துக்காகவும், ஓகேங்களா, எந்த தவறான காரணத்துக்காகவும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நியூ இமெயில் பாலிசி அப்படிங்கிற ஒரு பாலிசியை நம்ம தமிழக அரசாங்கம் வந்து கொண்டு வராங்க. ஸோ அடுத்து Tamil Nadu officially de declared snake bite envenomation snake bite envenomation as a notifiable disease under Tamil Nadu Public Health Act nineteen thirty six. ரொம்ப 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 முக்கியமான ஒரு நியூஸு. ஸோ பாம்பு கடி இருக்கு இல்லையா, அந்த பாம்பு கடினால் ஏற்படக்கூடிய அந்த நச்சுத்தன்மை இருக்குல்ல, இதை வந்து நம்ம தமிழக அரசாங்கம் அறிவிக்கத்தக்க அறிவிக்கத்தக்க ஒரு நோயாக அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயுமே வந்து யார் யாருக்கெல்லாம் பாம்பு கடி ஏற்படுது, இப்போ ஒரு நபருக்கு வந்து பாம்பு கடி ஏற்படுது, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு, அது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம் இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலுக்கு அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாரு அப்படின்னா அவருக்கு என்ன பண்ணுறாங்க, அவர் அவருக்கு வந்து இந்த மாதிரி பாம்பு கடிச்சிருக்கு அப்படிங்கிறத கவர்மெண்ட்டுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் தெரிவிக்கணும். அது ப்ரைவேட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலுக்கு என்ன பண்ணணும், இந்த நபருக்கு வந்து இந்த மாதிரி பாம்பு கடி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறது கட்டாயம். ஸோ நோட்டிஃபைட் டிசீஸ்னால் ஒன்றும் கிடையாது. இப்போ இப்போ இந்த கோவிட் சமயத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் யார் யாரெல்லாம் வந்து கோவிட்னால பாதிக்கப்பட்டு வர்றாங்களோ அவங்கள பற்றின ரிப்போர்ட் கொடுக்கணும், அவங்கள அவங்கள பற்றின அப்டேட் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாம்பு கடினால யார் யாரெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு வர்றாங்களோ அவங்கள பத்தின தகவலை வந்து அரசாங்கத்துக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதா இந்த திட்டத்துடைய இந்த விஷயத்தோட முக்கியமான நோக்கம். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் சாரி ரெண்டாயிரத்தி முப்பதில் பாம்பு கடினால இறப்பே ஏற்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. என்ன டார்கெட் வச்சுருக்காங்க? பாம்பு கடினால யாரும் இனிமேல் இறக்கக்கூடாது, ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலே யாரும் என்ன பண்ணக்கூடாது, பாம்பு கடினால இறக்கக்கூடாது அப்படிங்கிற மத்திய அரசாங்கம் வந்து டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு படுத்துறதுல ஒரு வகையாக என்ன பண்ணிருக்காங்க தமிழக அரசாங்கம் வந்து பாம்பு கடியை ஸ்னேக் பைட்டை ஒரு ஒரு நோட்டிஃபைபிள் டிசீஸாக அனௌன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Tamil Nadu public health act nineteen thirteen இது இதுவும் ரொம்ப முக்கியமான ஆக்ட். இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய அந்த பப்ளிக் ஹெல்த் சிஸ்டத்துக்கான ஆக்ட் என்ன அப்படின்னா தமிழ்நாடு பப்ளிக் ஹெல்த் ஆக்ட் அப்படிங்கிற இந்த ஆக்ட். ஸோ இதுலேயும் வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ தமிழக அரசாங்கம் எந்த நோயை வந்து நோட்டிஃபைட் டிசீஸ் அறிவிக்கத்தக்க நோயை அறிவிச்சிருக்காங்க? ஸ்னேக் பைட்டை. ஓகேவா? அடுத்து the state will establish an interna international dugong conservation centre in Manora, Thanjavur under the T N Shore initiative. So தமிழக அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா டுகாங், ஸோ டுகாங் அப்படிங்கிற ஒரு உயிரினம் இருக்குது. ஸோ டுகாங் அப்படிங்கிற ஒன்றும் இல்லை, கடல் ப கடல் சீக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ கடல் பசு கடல் பசு இருக்கு இல்லையா, அதான் வந்து டுகாங். டுகாங் அப்படிங்கிறது சீக்கவ் அல்லது கடல் பசுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதான் வந்து டுகாங். ஸோ இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் இந்த மாதிரியான பகுதிகளில் அதிகமான இந்த டுகாங் ஆர் சீக்கவ் வந்து இருக்குது. ஸோ இதோடைய பாப்புலேஷனை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த டுகாங்கான ஒரு இன்டர்நேஷ்னல் டுகாங் கன்சர்வேஷன் சென்டர், இந்த டுகாங் அப்படிங்கிற இந்த கடல் பசுவை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பு இது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொண்டு வர்றாங்க. எங்கே? தஞ்சாவூரில் மனோரா, தஞ்சாவூரில் மனோரா அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த dugong conservation centre dugong conservation centre வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேவா? This aim to protect the endangered dugong also known sea cow. இது இன்னொரு பேர் என்ன, கடல் பசு, சீக்கோன்னு சொல்கிறாங்க. It habitat in the Palk Bay region aligning with global conservation efforts. இது வந்து அதிகமாக எங்கே இருக்குது? பாக் பே, கல்ஃப் ஆஃப் மன்னார் இந்த பகுதியில் இது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை பாதுகாக்கிறதுக்குள்ள ஒரு வகை ஒரு இனிஷியேட்டிவ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கான சென்டர் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அது எந்த ஸ்கீமுக்கு கீழே அந்த சென்டர் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா டிஎன் ஷோர் இனிஷியேட்டிவ் என்னது, டிஎன் ஷோர் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் கீழே இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து so Tamil Nadu Tamil Nadu state planning commission என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த வெப்ப அலைகள், தமிழ்நாட்டில் இந்த ஹீட் வேவ்ஸோடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு இல்லையா, அதை குறைக்கணும். தமிழ்நாட்டில் வெப்ப அலைகள்னால ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, beating the heat beating the heat Tamil Nadu beating the heat Tamil Nadu heat mitigation strategy அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? So beating the heat Tamil Nadu mitigating strategy, இந்த இந்த ஹீட் மிட்டிகேட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம தமிழக அரசாங்கம் வந்து போட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கம் எக்ஸ்க்ளூசிவ் எஸ்பெஷலி வந்து பிளானிங் கமிஷன், மாநில திட்டக்குழு, ஸோ ஸ்டேட் பிளானிங் கமிஷன் இருக்காங்களா, மாநில திட்டக்குழு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா beating the heat Tamil Nadu heat mitigation strategy, Tamil Nadu heat mitigation strategy அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்து மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா analysing the impact of heat wave across the sector including challenges faced by the outdoor and in informal worker. It proposed monitoring Work place heat stress through wearable sensors, uh, weather indicators and emphasize the energy uh, response plan for heat related indices. So இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல வந்து ஹீட் வேவ் இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஹீட் வேவ்னால நம்மளுடைய உடலில் நம்மளுடைய அந்த பிஹேவியரில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து இந்த விஷயத்து மூலியமாக வந்து பண்ணுறாங்க. ஓகே, இதுக்காக இதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஹீட் வேவ் இருக்குது, அதிகமாக எங்கே ஹீட் இருக்கோ அங்கே அந்த அங்கே உள்ள மக்களுக்கு வந்து சில சென்சார் பொருத்தி டிவைஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ அது மூலியமாக அவங்க என்ன பண்ணிக்கலாம், அவங்களுடைய உடலில் என்னென்னலாம் மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu rural development department achievement. So Tamil Nadu rural development டிபார்ட்மெண்ட்டில் தமிழ்நாடுடைய இந்த ஊரக வளர்ச்சித்துறை, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், இவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டுடைய இந்த கிராமங்களை வளர செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா eight new Samathuvapuram were planned with fifty crore allocation. So ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் எட்டு புது சமத்துவபுரம். சமத்துவபுரம் அப்படிங்கிறது என்னன்னா இது வந்து ஒரு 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 கம்யூனிட்டி, ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி. ஓகே, சமத்துவபுரம் அப்படிங்கிறது ஒரு ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கேஸ்ட்டை சேர்ந்த மக்களும் இருப்பாங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஹிந்துஸ், முஸ்லீம், இந்த மாதிரி எல்லா கேஸ்ட்டை சேர்ந்த மக்களும் வந்து இருப்பாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனல் ஹார்மோனி வந்து இந்த ஏரியாவில் வந்து பரவும். ஸோ அதுக்கு பேர் தான் சமத்துவபுரம் அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகேவா? ஸோ இது வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு பார்த்தீங்க அப்படின்னா Swachh Bharat mission. So Swachh Bharat mission அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து தமிழக அரசாங்கம் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் வந்து கிராமப்புற நம்மளுடைய வந்து ஊரக வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்கள், அதே மாதிரி நமக்கு நாமே திட்டம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான திட்டம் வந்து கலைஞர் கனவு இல்லம் திட்டம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான திட்டம் என்ன பண்ணுறாங்க தமிழக அரசாங்கம் வந்து தமிழகத்துடைய கிராமப்புற மக்களுடைய வளர்ச்சிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்டார்ட் அப்ஸ்க்காக. ஸோ தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார்ட் அப்ஸ் நிறுவனங்களை ஆதரிக்கிறதுக்காக தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா திட்டம். ஸோ ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஆதரிக்கிறதுக்காக தமிழக அரசாங்கம் வந்து நிறையா திட்டங்கள் வந்து போட்டிருக்காங்க. So introduce several initiative to support start up. The first பார்த்தீங்க அப்படின்னா Periyar social justice venture lab. என்னது? Periyar social justice venture lab அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம். இது என்ன பண்ணுது அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த சோசியல் என்டர்பிரைசஸ், இந்த சோசியல் இஷ்யூ சம்மந்தமான விஷயத்துக்கு வந்து ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்களோ அவங்க, அதே மாதிரி எஸ்சி எஸ்டி இவங்களாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஐடியாவை ஒரு பிஸ்னஸாக மாற்றுறதுக்கு, அவங்களுடைய ஐடியாவை ஒரு ஸ்டார்ட் அப்பாக மாற்றுறதுக்கு அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் தேவையோ அந்த ஹெல்ப் எல்லாமே என்னது இந்த Periyar social justice venture lab அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ் மூலியமாக வந்து பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி தொழில் நயம் எம்பவர், தொழில் நயம், ஸோ தொழில் நயம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா D to C start up இருக்கு இல்லையா, D to C start up. So இந்த டி டு சி ஸ்டார்ட் அப்புக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே என்ன பண்ணுறாங்க இந்த தொழில் நயம் அப்படிங்கிற இந்த விஷயம் மூலியமாக வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி தமிழக அரசாங்கம் வந்து ஸ்டார்ட் அப்பை தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து தமிழக அரசாங்கம் வந்து பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஸோ பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய நலனுக்காக, ஸோ மாணவர்களுடைய நலனுக்காக தமிழக அரசாங்கம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, appointing special officer for school supervision and and creating safeguarding advisory committee. So இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு புதுசாக ஸ்டூடெண்ட் சேஃப்கார்டு அட்வைசரி கமிட்டி அப்படிங்கிற கமிட்டி வந்து கொண்டு வர்றாங்க. என்னது? Student safeguard advisory committee. So மாணவர்களுடைய நலன், மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக ஸ்டூடெண்ட் என்னது student safeguarding advisory committee, student safeguarding advisory committee அப்படிங்கிற ஒரு கமிட்டி வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்பெஷல் ஆஃபீஸர் ஸ்கூலில் சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்காக, ஸோ ஸ்கூலில் சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்காக ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்து நியமிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு அட்வைசரி கமிட்டியும் வந்து தமிழக நம்மளுடைய அரசாங்கம் வந்து நியமிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வந்து அவங்க அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள், என்னென்ன இஷ்யூ ஏற்படுதோ அதை பற்றி புகார் பண்ணுறதுக்காக ரெண்டு போர்ட்டல் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஒன் ஜீரோ நைன் எயிட். இந்த ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படிங்கிற இந்த போர்ட்டல் வந்து மெயினாக குழந்தைகளுக்காக உள்ளது அந்த ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படிங்கிற போர்ட்டல். ஸோ இது மட்டும் இல்லாமல் one double four one seven, என்னது one double four one seven அப்படிங்கிற இன்னொரு ஒரு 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 கஸ்டமர் சர்வீஸும் வந்து தமிழக அரசாங்கம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் எதுக்காக? மாணவர்களுடைய நலனுக்காக உள்ள ஒரு ஸ்கீமு. ஓகே, அடுத்து தமிழக அரசாங்கம் வந்து ஊட்டச்சத்தை உறுதி செய்யறது, ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படிங்கிற திட்டத்துடைய ஒரு இரண்டாவது ஃபேஸ். ஸோ இரண்டாவது கட்டத்தை தமிழக அரசாங்கம் தொடங்கி வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தோட பேர் என்ன? ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படிங்கிற திட்டத்துடைய இரண்டாவது இந்த திட்டத்துடைய இரண்டாவது ஃபேஸை நம்ம தமிழக அரசாங்கம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்து மூலியமாக என்ன பண்ண என்ன டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் இந்த சத்து குறைபாடு உள்ள ஒரு எழுபத்தேழாயிரத்தி எழுநூறு தாய்மார்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது குழந்தை பற்றி குழந்தை வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கக்கூடிய அந்த தாய்மார்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ ஆறு ஜீரோ மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரை உள்ள குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுடைய தாயார்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான சில சத்து உணவுகள் வந்து கொடுக்க போகிறாங்க. With twenty two crore allocate it it builds the success of phase one with which are seventy seven percentage of identified malnutrition children uh, recovered to normal nutrition level. So இந்த திட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டம் திட்டம் ஒன்று இருக்குல்ல, இது மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியா தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள ஒரு எழுபத்தி ஏழு சதவீதம் குழந்தைகளை கண்டுபிடிச்சி ஸோ அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை இதில் கொடுத்து அவங்க வந்து நார்மலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இந்த திட்டத்துக்கு பேர் என்ன? ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகே, ஸோ அடுத்து தமிழ்நாடு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து நிப்புனி, தமிழ்நாடு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிப்புனி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எதுக்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் படிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டில் காலேஜ் படிக்கக்கூடிய பெண்கள். ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கார்ப்பரேட் ஸ்கில் ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்க வந்து பெரிய கம்பெனிக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் அவங்களுக்கு எப்படி பேசுகிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த பெரிய பெரிய கம்பெனிலாம் வந்து எப்படி என்னென்ன ஸ்கில் தேவையோ அந்த எல்லா ஸ்கில்ஸுமே சொல்லிக் கொடுக்குறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் என்ன அப்படின்னா இந்த நிப்புனி அப்படிங்கிற scheme. Career readiness programme aimed at empower college girls uh, with essential workplace skill created by அவதார் ஹியூமன் கேபிட்டல் ட்ரஸ்ட். இது யா- இது யார் வந்து இது பண்ணுறா அப்படின்னா, அந்த ஸ்கீம் வந்து நடத்துகிறா அப்படின்னா அவதார் ஹியூமன் கேபிட்டல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு தான் வந்து நடத்துகிறாங்க. It is a part of the twelfth edition of Udyog Udyog Utsav. So இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்யோக் உத்சவ் அப்படிங்கிற ஒரு மத்திய அரசாங்கத்தோட ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ அதோடைய ஒரு பார்ட்டு தான் என்ன அப்படின்னா இந்த நிப்புனி அப்படிங்கிறது. இது மூலியமாக என்ன பண்ணுறாங்க? ஸோ கல்லூரி பள்ளி பள்ள கல்லூரி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு கார்ப்பரேட் ஸ்கில் ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் வந்து பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அடுத்து ரீசெண்டாக வந்து சோழர் காலத்துடைய ஒரு ஒரு- ஒரு கல்வெட்டு. ஸோ சோழர் காலத்துடைய ஒரு கல்வெட்டு நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எங்கே அப்படின்னா பாலூர், கடலூருக்கு பக்கத்தில் பாலூர் அப்படிங்கிற இடத்துல இந்த கல்வெட்டு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய கல்வெட்டு அப்படின்னா விக்ரம சோழன், சோழருடைய ஒரு முக்கியமான மன்னரான விக்ரம சோழனுடைய கல்வெட்டு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வந்து one health one climate hub, so one health one health one climate hub அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை தமிழக அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த கிளைமேட் சேஞ்சினால நிறையா அஹ், நோ- நோய்கள் வந்து பரவுது இல்லையா, இதெல்லாமே தடுக்கிறதுக்காக தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, one health one climate hub அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை தமிழக அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட தமிழ்நாடு சம்பந்தமான டாபிக்ஸ் எல்லாமே நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா அஹ், இதுவரை பார்த்த டாபிக்கோடைய எம்சிக்கு வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். Thank you.